கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சோம்பேறினுடைய ஆத்மா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதை உள்ளவனுடைய ஆத்மாவோ புஷ்டியாகும். சோம்பேறியினுடைய ஆத்மா எல்லாத்தையும் விரும்பும், ஆனால் ஒன்றையும் பெறாது. காரணம் ஒன்றே ஒன்று தான், முயற்சி இல்லை, பேசிக்கொண்டே இருப்போம், செயல்பாட்டுகள் இல்லை. இப்போ அந்த ஆத்மா எப்படி திருப்தி அடையும்? அந்த ஆத்மா எப்பொழுதுமே வனாந்தரமாய் வெறுமையாய் தான் காணப்பட்டிருக்கும். கர்த்தர் எல்லா ஆத்மாவுக்கும் எல்லா கிருபைகளும் கொடுத்திருக்கிறார். அந்த ஆத்மாவுடைய பிரயாசனுடைய பலன் நிச்சயமாய் அந்த ஆத்மாவுக்கு கிடைக்கும். அப்போது ஜாக்கிரதையோடு நடக்கிற மனுஷனுடைய ஆத்மா புஷ்டி ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ ஜாக்கிரதை, எதை செய்தாலும் செய்யும் பொழுது நல்லதா கெட்டதா என்பதை அறிந்து செயல்படும் பொழுது அந்த ஆத்மாவுக்கு எல்லா விதமான காரியங்களிலும் உயர்வுகளும், அது எதை வாஞ்சிக்கிறதோ அதை பெற்றுக்கொள்ளும் என்று இந்த பகுதியில் இந்த சத்தியம் நமக்கு விளங்குகிறது. அப்போ எனக்கு ஏன் இந்த காரியங்கள் நடக்கலை? ஆத்மாவில் ஒரு வெறுமை காணப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த வெறுமை எங்கிருந்து உண்டாக்கப்படுகிறது என்று பார்த்தோமானால், பிசாசானவன் உன் ஆத்மாவை வெறுமையாக்கும்படியாய் உன் முயற்சி செய்ய விடாதபடி முடக்கி போட்டு உன் செயல்பாட்டுகளை சிதற பண்ணி உன் சிந்தைகளை வெறுமையாக்கி ஒன்றுமில்லாமல் இருளில் அடக்கி போடுவது தான் பிசாசினுடைய காரியமாக இருக்கிறது. அப்போ ஆத்மா எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது தான் அந்த ஆத்மாவுக்கான பலன் உண்டாயிருக்கும், சந்தோஷம் உண்டாயிருக்கும், ஆரோக்கியம் உண்டாயிருக்கும், வெளிப்பாடு உண்டாயிருக்கும். காரணம் ஒன்றே ஒன்று தான், கர்த்தருடைய கிருபையினால் அந்த ஆத்மா பலன் அடைகிறது. இந்த ஆத்மா எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தோமானால் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. அப்போ யார் இந்த ஆத்மாக்கு உரியவர்கள், யார் உரிமையாளர் என்று பார்த்தோம்னால் ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் கர்த்தரே உரிமையாளராக இருக்கிறார். காரணம், அவர்தான் இந்த ஆத்மாக்களை சரீரத்துக்குள்ளாக வைத்து இன்று நாம் மனுஷன் என்றும் மனுஷி என்றும் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த ஆத்மா மீது யார் பிரியம் உள்ளவராக இருப்பார் என்றால் கர்த்தர் தான் அந்த ஆத்மா மீது பிரியம் உள்ளவராக இருக்கிறார். அப்போ அந்த ஆத்மாவுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுப்பதற்காக கர்த்தர் பிரயாசப்படுகிறார். அப்போ ஜாக்கிரதையோடு நடக்கிற ஆத்மா தான் புஷ்டியாக இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. அப்போ புஷ்டியாக இருக்கும் என்றால் நிறைவான பலனோடு இருக்கும், திருப்தி அடைந்து இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் திருப்தி அடைய வேண்டுமானால் தன் சொந்த இடத்திற்கு வரும் பொழுது தான் நமக்குள்ளாக ஒரு சமாதானம், சந்தோஷம் உண்டாயிருக்கும். அதே போல் யார் இந்த ஆத்மாவுக்கு உரிமையாளர் என்று பார்த்தோமானால், யார் இதற்கு தலைமையானவர், யார் இதனுடைய தன்மையை பெற்றிருக்கிறார், யாரிடத்திலிருந்து இந்த ஆத்மா இறங்கி வந்தது என்று எல்லாம் பார்க்கும் பொழுது அது கர்த்தர் அவர்தான் நமக்குள்ளாக இந்த ஆத்மாவை சரீரத்துக்குள் வைத்திருக்கிறார். அப்போ உள்ளத்தின் ஆழத்தை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் எப்படி அறிகிறார்? தீபமாக வைத்த ஆவியின் நிமித்தமாய் நம்மளுடைய செயற்பாடுகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அப்போ நாம் எப்படி இருக்கிறோம், நாம் எதை செய்கிறோம், எதில் பிரயாசப்படுகிறோம் என்பதெல்லாம் அறிந்திருக்கிறார். அப்போ நாம் சோம்பேறியாக இருந்தோமானால் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது, ஒன்றுமே பெற்றுக்கொள்ள முடியாது. ஜாக்கிரதையாக இருந்தோமானால், ஜாக்கிரதையாய் செயல்பட்டோமானால், எது செய்வது எது செய்யக்கூடாது என்பதை புரிந்து அறிந்து செயல்பட்டோமானால் நம்முடைய ஆத்மா வாழ்ந்திருக்கும். ஆத்மா செழிப்பானதை அறிந்து அதை பெற்றிருக்கும். ஆத்மா மகிழ்ச்சியோடு இருக்கும், மகிழ்ச்சியோடு இருக்கும். அப்போ நாம் அதற்கு தான் பிரயாசப்பட வேண்டும். தேவன் ஒருபோதும் சோம்பேறியை ஆசீர்வதிக்க மாட்டார். அதனால தான் வேதம் சொல்லுது, எறும்பினிடத்திலிருந்து கற்றுக்கொள். அது கோடை காலத்திலே ஆகாரத்தை சேமித்து வைக்கிறது, சுறுசுறுப்பாக இருக்கிறது. அதற்கு தலைவர்கள் இல்லை. ஒழுங்கான நீர் ஒளியிலே ஒன்றோடு ஒன்று பின்னிட்டு நடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம்.
அப்போ எறும்பினிடத்திலிருந்தே நாம் எத்தனை விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். அப்போ நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தகுதி பெற்றவர்களாக இருக்கிறோமா? சுறுசுறுப்பாக இருக்கிறோமா? எதை எடுத்தாலும் அதற்கு ஒரு தடை, குறை, ஏதோ ஒன்று பேசி செய்ய வேண்டிய காரியத்தை தடை செய்து கொண்டே இருக்கிறோம். அப்படி என்றால் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறோமா? நம்ம ஆத்மா கர்த்தருடையது. கர்த்தர் எதை செய்ய விரும்புகிறாரோ அதை செய்ய விடாதபடி மாமிசம் ஆவியோடும் ஆவி மாமிசத்துக்கோடும் போராடி கொண்டு இருக்கிறதே. அப்போ பிசாசனவன் மாமிசத்தை பலவீனப்படுத்தி நம் ஆத்மாவை அடக்கி போட்டு கொண்டே இருக்கிறான். அதனால தான் நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை நாம் செய்ய விடாதபடி முடங்கின ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். நாம் எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஜாக்கிரதையோடு வாழ வேண்டும். நன்மை தீமை நம் வாழ்வில் இருக்கிறது. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை புரிந்து செயல்பட்டோமானால் நம் ஆத்மா திருப்தி அடைந்திருக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக நம் ஆத்மாவை பலனடையவும் திருப்தி அடையவும் தேவைகளை சந்தித்து ஆத்மாக்குள் ஒரு பலனோடு வாழ்ந்து சுயித்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆயினும் நாம் சோம்பேறியாக இருந்தோமானால் எப்படி தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியும்? நாம் விரும்புகிறோம், ஆனால் அது பெற்றுக்கொள்ள முடியலை என்றால் அதற்கு நாம் யாருக்கு இடம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம்? அப்போ பிசாசுக்கு இடம் கூடாது இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பிசாசுக்கு இடம் கூடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் பிசாசுக்கு இடம் கொடுத்து விட்டோமானால் நாம் சோம்பேறியாய் மாறி விடுவோம். நம்மை செய்ய வேண்டியதை செய்ய விடாதபடி தடை பண்ணி போட்டு விடுவான். அதனால தான் அவனுக்கு இடம் கொடாதபடிக்கு நாம் கர்த்தருக்கு இடம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ ஆத்மா கர்த்தரை வாஞ்சிக்க வேண்டும். தேவனே, என் ஆத்மா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று தாவீது சொன்னது போல சங்கீதம் 42:1 சொல்லுகிறார், மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல கர்த்தாவே என் ஆத்மா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று சொன்னது போல நம் ஆத்மா கதற வேண்டும். கர்த்தரை நோக்கி வாஞ்சை உள்ளதாக இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் வாஞ்சிக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். அதை சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடையும்படி செய்வார். எந்த காரியத்திற்காய் நாம் வாஞ்சிக்கிறோமோ அதிலே நாம் திருப்தி அடையும்படி கர்த்தர் செய்வார். ஆனால் நாம் அதை செய்யாமல் நாம் பிசாசுக்கு இடம் கொடுத்து நாம் சோம்பேறியாக இருந்தோமானால் நாம் விரும்புகிறது எப்படி நம் ஆத்மாவுக்கு கிடைக்கும்?
அது வெறுமையாக தான் காணப்பட்டிருக்கும். ஒன்றும் பெறாது என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்றும் பெறாது. அப்போ சோம்பேறியாக இருக்கக்கூடாது. அப்போ நமக்கு ஒரு சோதனை வரும் பொழுது சோர்ந்து போகாமல் செயல்பாட்டுக்குள் வர வேண்டும். நம் ஆத்மா கர்த்தருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறும்படி அனுதினமும் கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். அப்போ ஆத்மாவானது கர்த்தருடைய சமூகத்தில் இருந்தால் பிசாசானவன் உன்னை வஞ்சிக்க முடியாது, உன்னை முடக்கி போட முடியாது, உன்னை வெறுமையாக்க முடியாது, உன் திட்டங்களை நிர்மூலமாக்கி போட முடியாது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் கர்த்தருக்கு காத்திருந்து கர்த்தருடைய கிருபையிலே, கர்த்தருடைய ஆலோசனையிலே, கர்த்தருடைய செயல்பாட்டை அறிந்து செயல்பட்டோமானால் நம் வாழ்விலே திருப்தி அடைவோம். நம் ஆத்மாவும் பிழைப்பு உண்டாயிருக்கும், ஆத்மா திருப்தி அடைந்திருக்கும். அதற்கு நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். அதற்கு கர்த்தருடைய ஆலோசனைப்படி நடக்க வேண்டும். நல்லா பாருங்கள், சில நேரங்களில் சிலரோடு பேசும் பொழுதே நாம் சோர்ந்து போய்விடுவோம். ஏன்னா நாம் ஒரு காரியத்தை குறித்து நாம் பேசும் பொழுதே அவர்கள் அதனுடைய எல்லா விதமான காரியங்களையும் அதனுடைய அவர்களுடைய பேச்சிலே நாம் சோர்ந்து போய்விடுவோம். சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆலோசனை பண்ணுவோம். ஆனால் அவர்கள் கொடுக்குற ஆலோசனையிலே நாம் செய்ய நினைத்தது கூட சோர்ந்து அதை விட்டு விடுவோம். அதனால தான் கர்த்தருடைய ஆலோசனைப்படி செயல்பட வேண்டும். கர்த்தருடைய ஆலோசனைப்படி செயல்பட்டோமானால் அது தடையே வராது. அதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரிடத்தில் எதை பேசுகிறோம், யாரிடத்தில் எதை சொல்லுகிறோங்கிறதை தெளிவாக அறிந்து செயல்பட வேண்டும். அப்போது சில நேரத்தில் நல்ல உற்சாகமாக இந்த காரியத்தை செய்யணும்னு நினச்சிட்டு அதை மற்றவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்வோம். ஆனால் அவர்கள் எப்படி எடுத்துக்கொண்டார்கள், அதை எப்படி உள்வாங்கி அதை வெளிப்படுத்துகிறார்கள், ஒருவனுடைய முன்னேற்றத்தை தடை செய்துவிடும். இந்த வன்கண்கள் வேதத்திலே சொல்லப்படுகிறது. வன்கண்கள் அவனுக்கு விலகி உன்னை பாதுகாத்துக்கொள். இந்த வன்கண்கள் கூட நம்மை சோம்பேறியாய் மாற்றிவிடும். பிறருடைய ஆசீர்வாதத்தை, பிறருடைய முயற்சியை, பிறருடைய முன்னேற்றத்தை காணும் பொழுது அவர்களுக்கு எரிச்சலும் கோபமும் பொறாமையும் கொண்டு அவர்கள் அந்த வன் கண்களினாலேயே நம்மை வீழ்த்தி விடுவார்கள். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேதத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வன்கண்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது.
அப்போ சோம்பேறியாய் மாறுவதற்கு இரண்டு காரியங்கள். ஒன்று, நாமே முடக்கி கொண்டு கிடப்பது. இன்னொன்று, பிசாசுக்கு இடம் கொடுப்பது. அப்போ நாம் முடங்கி கிடப்பதற்கு காரணம் நாம் யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளாமல் செயல்படுவது, யாரிடத்தில் எதை சொல்வது என்று புரிந்து கொள்ளாமல் சொல்வது, இதெல்லாம் தான் நமக்குள் வருகிற போராட்டம். இந்த காரியத்தில் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எதை யாரிடத்தில் சொல்வது, நீ எதை சொல்கிறோம் அது நடக்கணும் அப்படின்னா கர்த்தர் மேலே விசுவாசத்தோடு அதை செயல்படணும். நாம் சோர்ந்துட்டோன்னு வைங்களேன், அந்த சோம்பேறியான அந்த காரியங்கள் நம்மை முடக்கி போட்டுவிடும். நீ எந்த காலத்திலும் நீ நினைத்ததை செய்து முடிக்க முடியாது. நீ நினைத்ததை செய்ய வேண்டும், ஆனால் ஜாக்கிரதையோடு நடைபெற வேண்டும். கர்த்தருடைய ஆலோசனையின்படி செயல்பட வேண்டும். அப்படி செயல்படும் பொழுது அந்த ஆத்மா செழித்திருக்கும். அதனால தான் ஜாக்கிரதைங்கிற பதத்தை இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஜாக்கிரதையோடு நடக்கணும். ஜாக்கிரதை உள்ள ஆத்மா புஷ்டியாக இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் வாழ்க்கையில் எதை செய்தாலும் ஜாக்கிரதையோடு செய்ய வேண்டும். அதனால் சோம்பேறியாக இருந்தே ஆனால் எந்தை நீ வாஞ்சித்து கொண்டிருக்கிறாய் ஒன்றுமே நீ பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த உலகில் எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. உன் வாழ்க்கை வனாந்தரமாகவே இருந்து நீ மாண்டு போய் விடுவாய். காரணம், நீ பிசாசுக்கு இடம் கொடுத்து கொண்டு இருக்கிறாய். அதனால் சோம்பேறி பிசாசின் அடிமையாக இருக்கிறான். அதனால தான் பிசாசுக்கு இடம் கொடாதபடி நம்மை காத்து கொள்வதில் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். விலை மதிக்க முடியாத இந்த ஆத்மா கர்த்தரிடத்திலிருந்து வந்திருக்கிறது. அவரே இந்த ஆத்மாவுக்கு உரிமையாளராக இருக்கிறார். அப்போ அந்த ஆத்மா எப்பொழுதுமே திருப்தி அடைய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு நாம் வாஞ்சை உள்ளவர்களாய் கர்த்தரையே தேடி கொண்டிருக்க வேண்டும். அப்படி ஜாக்கிரதையோடு கர்த்தரை தேடி கொண்டிருந்தோமானால் நாம் ஒருபோதும் சோம்பேறியாக இருக்க மாட்டோம். அப்போ நாம் விரும்புகிறது அவர் கையினால் வாக்கியம். அவர் நிச்சயமாக அதை தந்தருளுவார். அப்போ ஏன் என் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலை, நான் செய்யறதெல்லாம் தடையாக இருக்குது, குறையாக இருக்குது, ஒன்றுமே செய்ய முடியல அப்படி என்றால் நாம் எதை செய்தோம், எங்கே தவறினோம் என்பதை நாம் புரிந்து செயல்பட்டோமானால் மீண்டும் நாம் எழுப்பப்பட முடியும். அதனால் ஒன்று மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சோம்பேறியாக இருப்பது நமக்கும் நலன் அல்ல, நம்மை சார்ந்து இருப்பதற்கும் நலன் அல்ல. அவர்களும் துக்கிப்பார்கள், நாமும் துக்கித்து வாழ வேண்டியது வரும். காரணம், நாம் விரும்புகிறது ஒன்றும் நமக்கு வராது. தகப்பனார் தன் வேலைக்கு ஜாக்கிரதையுடையவனாய் இல்லாமல் இருந்தால் அவன் குடும்பம் தரித்திரத்திலே வாடி போய்விடும். இன்றைய நாட்களிலே தாயும் தகப்பனும் வேலை செய்கிறார்கள். அவர்கள் வேலைக்கு போகாமல் இருந்தால் எப்படி குடும்பம் நடத்தப்படும்?
அப்போ அதிலே கர்த்தர் எப்படி பிரியமாக இருப்பார்? அதனால் நாம் ஜாக்கிரதையோடு இந்த பூமியிலே வாழும் பொழுது நிச்சயமாய் நாம் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார், அதிலே திருப்தி அடையும்படியும் செய்வார். அதனால் சோம்பேறியாக இருப்பதிலே பிரியம் கொள்ளாமல், இடம் கொடுக்காமல், கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுத்தோமானால் நம் வாழ்க்கை செழிக்கும், நம் ஆத்மா வாழ்ந்து ருசித்திருக்கும், புஷ்டியாய் காணப்படும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன சோதனை வந்தாலும் சரி, பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நீ சோம்பேறியாக இருக்கிறேயானால் நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆத்மாவை இழந்து போய் விடுவோம். இந்த பூமியிலே வனாந்திரத்திலே வாழ்ந்து மடிந்து போய் விடுவோம். நம்மை சார்ந்தவர்களும் அவருடைய ஆசீர்வாதங்களை இழந்து போய் விடுவார்கள். எல்லாமே நமக்கு நெருக்கத்திலே வந்துவிடும். அதில் எப்பொழுதும் நம்முடைய ஆத்மா கர்த்தரை வாஞ்சித்து கொண்டிருக்க வேண்டும். அதிலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஆத்மா புஷ்டியாய் காணப்படும். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் நிச்சயமாக நம் வாழ்க்கையிலே மேன்மைகளை காண கிருபை செய்வார். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் கேட்ட சத்தியத்தின்படி சோம்பேறியாயிராமல் அப்பா ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க கர்த்தர் கிருபை தாரும். எங்களுடைய ஆத்மா விலையேற பெற்றது, அது கர்த்தரிடத்திலிருந்து வந்தது, கர்த்தரிடத்தில் திரும்பும் நாள் வரையும் அப்பா நாங்கள் சந்தோஷமாய் வாழ்ந்து சுயித்திருக்க நீர் கொடுத்த வேளையில் ஜாக்கிரதையாக இருந்து செயல்பட, குடும்பத்தை நடத்துவதில் ஜாக்கிரதையாக இருந்து செயல்பட, நீர் கொடுத்த எல்லா பொறுப்புகளிலும் ஜாக்கிரதையாய் வாழ கற்றுத்தந்து எங்களை வழி நடத்துவீராக. எங்கள் பிள்ளைகளும் எங்கள் குடும்பங்களும் எங்கள் பெற்றோர்களும் எங்களை சுற்றி இருக்கிற உறவினர்கள் யாவரும் அப்பா வாழ்ந்து சுயித்திருக்க கர்த்தர் கிருபை செய்யும். முற்றிலுமாய் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குறை உள்ளவர்களை நிறைவாக்கும், பாடு உள்ளவர்களை மீட்டுக்கொள்ளும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தையை அனுப்புகிறோம் அப்பா. எல்லா பலவீனங்களும் மறைந்து ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபித்துக் கொள்வதற்காக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம். ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்தலாம். அநேகர் உங்களுடைய சாட்சிகளை பார்த்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.